வணக்கம், ஐயாசாமி பேசுகிறேன். குரூப் ஃபோர் தேர்வுக்கு நீங்கள் வருஷக்கணக்காக மாதக்கணக்காக கடின உழைப்பை வந்து கொடுத்து வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். இப்போ வந்து அடுத்து கவுன்சிலிங் போகும்போது தான் நமக்கு வந்து ஒரு குழப்பம் வருது. எந்த பதவியை வந்து தேர்ந்தெடுப்பது அப்படிங்கக்கூடிய ஒரு குழப்பம். அந்த குழப்பத்தை தீர்க்கிறதுக்கான ஒரு வழிகாட்டுதல் அப்படிங்கிறது கிடையாது, இது விழிப்புணர்வு. இப்போ வெளியிலேருந்து நீங்கள் இந்த அரசு பணியை வந்து பார்க்குற விதமும் அரசு பணிக்குள்ளே இருந்து அரசு பணியை பார்க்குற விதமும் வந்து வேறு வேறு. நீங்கள் பார்க்குற மாதிரி இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் பார்க்குற மாதிரி அரசு பணி வந்து என்ன ஆஹா ஓஹோ அப்படின்லாம் இருக்கவே இருக்காது. அரசு பணியிலையும் சில கடமைகள் இருக்குது, சில பொறுப்புகள் இருக்குது, சில சுதந்திரங்கள் இருக்குது. ஆனால் சுதந்திரம் அப்படிங்கிறது என்ன வரையறுக்கப்பட்டது. நம்முடைய ஒப்பீனியன் எல்லாம் நம் நம் நம்ம தாட்டே வந்து இந்த சோஷியல் மீடியா எப்படி கட்டமைச்சிருக்கு அப்படின்னா, நம்ம அதிகாரத்துக்கு போகிறோம் அப்படிங்கிறது. பட் உண்மையிலேயே நீங்கள் போனதுக்கப்புறம் தான் தெரியும் அதிகாரம் அப்படின்னா என்ன, நீங்கள் எந்த நிலைமையில் இருக்கீங்க அப்படிங்கிறது. கிட்டத்தட்ட நிறைய பேரை வந்து நீங்கள் குரூப் ஃபோரில் இருக்கவங்களை கேளுங்க, நான் குரூப் டூ படிக்கிறேன் குரூப் ஒன் படிக்கிறேன்னு சொல்லுவாங்க. குரூப் டூவில் போனவங்களை கேளுங்க, கண்டிப்பாக எப்படியாவது குரூப் ஒன்னில் போகணும்னு சொல்லுவாங்களே தவிர்த்து யாரும் வந்து என்ன நான் அதிலே இருப்பேன், எனக்கு இந்த போஸ்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத யாரும் என்றைக்கும் சொல்ல மாட்டாங்க. சரியா? அப்போ இதை பற்றின ஒரு விழிப்புணர்வு தான் இந்த வீடியோ. இப்போது இந்த தொடர் தொகுப்புகளை வந்து வெளியிடுவேன். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் குரூப் டூக்கு எல்லா போஸ்ட்டையும் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணேன். அதுக்கப்புறம் பெரிய அளவில் ஆக்டிவ் இல்லை. ஸோ அகைன் நான் வந்து சோஷியல் மீடியாவில் குறிப்பாக யூடியூப் அப்படிங்கிறதுல மட்டும் நான் ஆக்டிவாக இருக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அப்போ இந்த இதில் எக்கச்சக்கமான பேர் வந்து கேட்குறீங்க, சார் என்ன போஸ்ட் எடுக்கலாம் என்ன போஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு. எல்லா போஸ்ட்டையும் பற்றி சொல்லிடுறேன். நான் சொல்ல எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், இதில் அந்த துறையில் வேலை செய்யக்கூடிய என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸு, அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையும் கேட்டு தான் நான் அந்த இன்புட்டை உங்ககிட்ட வந்து என்ன நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நானாக ஷேர் பண்ணுறது கிடையாது. முடிவெடுக்கக்கூடியது நீங்களாக தான் இருக்கணுமே தவிர்த்து நான் சொல்லித்தான் இந்த போஸ்ட் எடுத்தேன் அப்படின்னு யாரும் நீங்கள் இது பண்ண வேண்டிய தேவை கிடையாது. ஜஸ்ட் ஒரு விழிப்புணர்வு. ஸோ என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சரியா? இப்போ ஒரு குழப்பம் வந்திருக்கும் உங்களுக்கு, என்ன போஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு. ரேங்க், இந்த குழப்பம் யாருக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ஆயிரம் ரேங்க்குள்ளே இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து சார் இந்த துறை எடுக்கலாமா அந்த துறை எடுக்கலாமா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி இருக்கும். இப்போ உடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட போய் கேட்பீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் இருக்காருன்னா, அண்ணா விஓ போஸ்ட் எடுக்கலாமாண்ணா, விஓ போஸ்ட் நல்ல போஸ்ட் ஆனான்னு கேட்பீங்க. அவர் என்ன சொல்லுவார்? மெஜாரிட்டி ஒரு சிலர் உண்மையில நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் மெஜாரிட்டி பீப்புள் என்ன, விஓ வேண்டாம், இங்கே எதுவுமே இல்லை, இப்போல்லாம் ரொம்ப சிக்கலாக இருக்குது, அந்த திட்டம் போடுறாங்க இந்த திட்டம் போடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரியா? சரி, ஓகே, அப்போ விஓ வேண்டாம். அப்புறம் ரெவின்யூ வருவாய்த்துறையில் வேலை பார்க்குற ஒருத்தர்கிட்ட போய் கேட்போம் அப்படின்னு கேட்பீங்க. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, ஐயோ வருவாய்த்துறையிலையும் இப்போ அதே மாதிரி தான் இருக்குது. அப்போது இந்த மாதிரி எந்த துறையில் வேலை பார்க்கறவங்க கிட்ட கேட்டாலும் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க துறை எடுக்காதீங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் நமக்கு வந்து வேலை வேணும், புரியுதா? நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது ஏதாவது ஒரு வேலைன்னு இருந்திருப்போம். பட் இப்போ நம்ம ரேங்கை பொறுத்து இந்த மாதிரியான பணியிடத்தை நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். பட் இதில் மெஜாரிட்டி கேட்கக்கூடிய ஒரு நாலு வகையான கேள்வி இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிபார்ட்மெண்ட் எடுத்தால், இந்த குறிப்பிட்ட துறை எடுத்தால் என்னால் வந்து மேல் அது அடுத்தடுத்த தேர்வுகளுக்கு தயாராக முடியுமா, குரூப் டூ குரூப் ஒன் போன்ற தேர்வுகளுக்கு தயாராக முடியுமான்னு கேட்பீங்க. ஒன்று, அதுக்கு நான் முதல்ல பதில் சொல்லிடுறேன். அப்படி எந்த ஒரு துறையும் கிடையாது. சரியா? எல்லா துறையிலையும் அந்தந்த துறைக்குரிய சவால்களும் பணிச்சுமைகளும் அழுத்தங்களும் இருக்கும். அதை புரிஞ்சுக்கணும். சரியா? அப்போ சிலர் சொல்கிறாங்க, சார் இந்த துறை அந்த துறை, ஆக்சுவலி ப்ரிப்பேர் பண்ணுறவங்க எந்த துறையில இருந்தாலும் ப்ரிப்பேர் பண்ணி அடுத்தடுத்த எக்ஸாமினேஷனை கிராக் பண்ணிட்டு போயிடுறாங்க. பட் என்ன ஒரு இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது துறை சார்ந்து இல்லாமல் நீங்கள் வேலை செய்யக்கூடிய பணியிடத்தை பொறுத்து இது மாறுபடும். இப்போ உதாரணத்துக்கு உங்கள் ஆஃபீஸ் உங்கள் உங்கள் ஆஃபீஸில் ஒரு சுப்பீரியர் இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து என்ன கொஞ்சம் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனில் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் உள்ளவர் அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு எளிமையாக விடுப்பு கிடைக்கும் விடுப்பு கிடைக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வேலை கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு செக்ஷனில் உங்களுக்கு வந்து கொடுக்கலாம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில். அப்போ இந்த மாதிரி தான் இருக்குமே தவிர்த்து ஒரு ஒரு துறை எடுத்ததுக்கப்புறம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு தான் அந்த துறையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அப்படி ஒரு எண்ணம் இருந்தால் அதற்காக ஒரு துறை எடுக்காதீங்க. சரியா? ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன். ஸோ ப்ரொமோஷனை பொறுத்த வரைக்கும் வந்து பெரும்பாலும் எல்லா துறைகளிலேயுமே கிட்டத்தட்ட வந்து சுணக்கங்கள் தான் வந்து நிலவுகிறது. வெகு சில துறைகளில் மட்டும்தான் வந்து என்ன கொஞ்சம் வேகமாக வந்து வருது. வேகமாக அப்படின்னா என்ன, நீங்கள் வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட்லேருந்து அசிஸ்டண்ட்டாக போகிறதுக்கு எந்த துறை எடுத்தாலும் இப்போ வந்து என்ன ஒரு ஆ குறைந்தபட்சம் அஞ்சுலேருந்து ஆறு வருஷம். அதுவும் டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டிலாம் போயிட்டீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். டிஸ்ட்ரிக்டை பொறுத்து மாறுபடும். சில துறைகளுக்கு வந்து மாவட்ட வாரியான பதிவு மூப்பு, சில துறைகளுக்கு வந்து என்ன மாநில வாரியான அந்த பணி மூப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இது ரெண்டாவது. அப்போ பொதுவாக இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்குது. அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதே துறையில் இருப்பீங்க கடைசி வரைக்கும், நான் இந்த கடை இந்த எடுத்துட்டேன்னா அடுத்து ப்ரிப்பேர் பண்ண மாட்டேன் அப்படிங்கக்கூடியவங்க வந்து என்னன்னா இப்போவே நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா you should have priority. ஒரு ஐந்து துறை எழுதி வச்சுக்கணும். கவுன்சிலிங் போகிறதுக்கு முன்னாடி பெரும்பாலான எல்லா துறைகளுக்கும் நான் வீடியோ கொடுத்துருவேன். ஸோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு எந்த இது வருதோ அதை வந்து என்ன நீங்கள் கொஞ்சம் எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெட்டராக இருக்கும். ஏன்னா நீங்கள் துறை எடுத்ததுக்கப்புறம் வேறு துறை மாற்ற முடியாது.
சரியா? அப்புறம் வேறு எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ண மாட்டீங்க அப்படின்னா அங்கே போனதுக்கப்புறம் ஐயோ தெரியாமல் வந்து மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு நீங்கள் வந்து என்ன பண்ணக்கூடாது, should not regret. So அந்த இதில் நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்து மூணாவது, சார் இந்த ஊருக்கு பக்கத்துலேயே வீட்டில் இருந்து போயிட்டு வர்ற மாதிரி அப்படின்னு அது கிடைக்கும். ஆனால் ரேங்க்கில் யார் முன்னாடி இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த துறைகள் வந்து கிடைக்கும். மிச்சவங்களுக்கெல்லாம் என்ன வேறு வேறு மாவட்டங்கள் தான் இருக்கும். அப்போது இந்த ஒவ்வொரு துறை சார்ந்தும் அந்த பர்டிகுலரான அந்த வீடியோக்கள் போடும்போது அதில் உங்களுக்கு வந்து தெளிவு அப்படிங்கிறது ஏற்படும். அடுத்து சார் இந்த கைங்கரியம் அது வந்து அவர்களுடைய தனிப்பட்ட திறமை, பட் என்னதான் இருந்தாலும் வந்து இதை வெளிப்படையாக சொல்கிறேன் அப்படிங்கிறது கிடையாது. சி கூடுமான வரைக்கும் வந்து என்னென்னா மனத்துக்கண் மா மாசிலன் ஆகுதல், அவ்வளோதான். சரிங்களா? ஸோ நிறையா பேர் வந்து இப்போவே கொஞ்சம் வயசுலேயே போயிட்டு வந்து மாட்டிக்கிறாங்க. கூடுமான வரைக்கும் அதெல்லாம் இல்லாமல் நம்மளுடைய தேவைகளை குறைச்சிக்கிட்டா ஓரளவுக்கு வந்து அரசு பணியில் சிறப்பாக இது பண்ணலாம். இன்னொன்று உதவி பண்ணலாம். நல்லா பார்த்தீங்கன்னா அரசு பணி வந்து என்னென்னா குரூப் ஃபோர் சர்வீஸும் ஒன்று தான், ஐஏஎஸும் ஒன்று தான். ஐஏஎஸ் எக்ஸாமினேஷனும் சொல்கிறாங்க, சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் சொல்கிறாங்க. குரூப் ஃபோர் சர்வீஸ் என்ன சொல்கிறாங்க, கம்பைன்டு சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன், ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு தொகுதி நான்குன்னு தான் சொல்கிறாங்க. அப்போ எல்லா பாமரனை பொறுத்த வரைக்கும் நீங்களும் ஒரே அரசு அதிகாரி தான், கலெக்டரும் வந்து என்ன ஒரே அரசு அதிகாரி தானே தவிர்த்து அவர்களுக்கு இடையில எந்த வேறுபாடும் கிடையாது. ஆனால் அலுவலகத்துக்குள்ள அந்த ஒர்க் கல்ச்சர் அப்படிங்கிறதுல சில வேறுபாடுகள் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஆல்ரெடி வேலைக்கு போனவங்க கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க இந்த விஷயங்களை உங்களுக்கு ரொம்ப தெளிவாகவே சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா இந்த மாதிரி எல்லா துறைகளையும் வந்து என்ன நீங்கள் இது பண்ணிட்டு நாலு இதில் ஸோ நான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன் அப்படின்னா அப்படி ஒரு துறை கிடையாது. எந்த துறை எடுத்தாலும் நீங்கள் வந்து நீங்கள் எவ்வளோ டைம் அலோகேட் பண்ணுறீங்க, உங்களுக்கு அமையக்கூடிய சுப்பீரியரை பொறுத்து தான் இது. மற்ற விஷயங்கள் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். சார் நான் என் சொந்த ஊருக்கே வந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும், இல்லை ப்ரொமோஷன், இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கலாம். மற்றபடி வந்து அதிகாரம் அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது. சார் ரெவன்யூ எடுத்தால் அப்படி இருக்கலாமா இப்படி இருக்கலாமா, எடுத்தவங்க கிட்ட கேளுங்க, சொல்லுவாங்க. வீட்டுக்கு கூட போக முடியலங்க, இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து என்ன எங்களுக்கு அதிகமான பணிச்சு, எந்த எல்லா துறையிலையும் பணிச்சுமை இப்போது நிலவத்தான் செய்கிறது. So you have to decide wisely. ஏன்னா நீங்கள் இப்போதைக்கு ஒரு துறையை தேர்ந்தெடுத்துட்டு அப்புறம் பின்னாடி வந்து ஒரு துறையை மாற்றணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. அதனால் இதில் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த வீடியோக்களை வந்து நான் உங்களுக்கு வந்து பதிவிடுவேன். அப்படி பதிவிடும்போது உங்களுக்கு சில கிளாரிட்டி கிடைக்கும். அப்புறம் இதுக்காக வந்து என்ன நான் செப்பரேட்டாக ஒரு டெலிகிராம் சேனல் வந்து கிரியேட் பண்ணுவேன். அதில் நான் மட்டும்தான் போஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், நீங்கள் யாரும் இன்ட்ராக்ட் பண்ண முடியாது. சரிங்களா? ஸோ அந்த லிங்க் இந்த வீடியோ கீழே ஷேர் பண்ணுறேன். ஸோ அதில் நான் வந்து உங்களுக்கு ஒன்று ஆடியோவாக போடலாம், வீடியோவாக போட்டால் ஓப்பனாக போட்டுருவோம். ஆடியோவாக போட்டால் சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நானே சொல்லிடுறேன் அப்படின்றவாங்க. அப்போ அந்த மாதிரியான ஆடியோக்களை அந்த துறையில் வேலை பார்ப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட இருந்து வாங்கி அந்த ஆடியோவை அப்படி ஷேர் பண்ணிடுவாங்க. அவங்க சொல்லுவாங்க அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல ப்ரொமோஷன் இப்படி இருக்குது, அதுக்கப்புறம் ப்ரிப்ரேஷனுக்கு இந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குது, ஒர்க் டைமிங் வந்து இந்த டைமிங்கில் இருக்கும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. அது உங்களுக்கு வந்து என்ன ஒரு இன்சைட் கொடுக்கும். கூடுமான வரைக்கும் ஒவ்வொரு நாளும் வந்து என்ன ஒரு இரண்டு துறைக்காவது நான் வீடியோ போடுவதற்கு முயற்சி செய்தேன். முதல்ல வந்து குட்டி கலெக்டர்னு சொல்லப்படக்கூடிய கிராம நிர்வாக அலுவலருக்கு தான் நான் முதல் வீடியோ போடுவேன். இந்த வீடியோவுடைய லிங்க் அப்படிங்க சாரி அந்த டெலிகிராம் சேனலுடைய லிங்க் வந்து என்ன நான் இந்த வீடியோ கீழே கொடுக்குறேன். உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் என்கிட்ட டெலிகிராம் சேனலை நீங்கள் கம்யூனிகேட் பண்ணலாம், இல்லை இந்த வீடியோ கீழே என்கிட்ட கமெண்ட்ல கேட்கலாம், நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? So all the best, thank you.